வணக்கம் நண்பர்களே. கேங்மேன் பணி நியமனத்திற்கு நீதிமன்றம் தடை நீங்கியது. இது அனைவருக்கும் தெரியும், அனைவரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நியூஸில் எல்லா நியூஸ்லையும் இதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதனால் நாளைக்கு தான் சட்டசபை கூட போகுது. அந்த சட்டசபை கூடுற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்ததால், நீதிமன்றத்திலேருந்து ஒரு நல்ல அறிவிப்பு வந்ததால் கண்டிப்பாக எதிர்கட்சியிலிருந்து ஒரு கேள்விகள் கண்டிப்பாக கேட்கப்படும், நியமனம் எப்போதுன்னு. ஏன்னா இது ரொம்ப நாள் தள்ளி போயிடுச்சு. கேங்மேன் பணி நியமனம் வந்து பல நாட்களாக தள்ளி போயிடுச்சு. இந்த கேஸ்னால கிட்டத்தட்ட 10,000 பணியிடங்களை நிரப்புவதற்கு ரெடியாக இருக்காங்க TNEB, அதே மாதிரி TANGEDCO ரொம்ப ரெடியாக இருக்காங்க. இது வந்து தேர்தல் காலம்ன்றதால கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு முன்னாடியேவும், அதாவது ஒரு 10 நாளுக்குள்ள நிரப்புனா தான் நிரப்ப முடியும். ஒரு 10 நாள் கடந்துருச்சுன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்கன்னா பணி நியமனம் பண்ண முடியுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும். ஏப்ரல் எண்டில் தான் என்ன நடக்க போகுதுன்னா தேர்தல் நடக்க போகுது. ஸோ பணி வாய்ப்பு மே வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. அதனால் நாளைக்கு சட்டசபையில் ஒரு முக்கிய அறிவிப்பு, இல்லைன்னா TNEB டான்ஜெட்கோவே ஒரு முக்கிய, ஏற்கனவே எல்லா லிஸ்ட்டு ரெக்ரூட்மெண்ட்டு லிஸ்ட்டு யார் யாருக்கு கொடுக்குறதுன்ற லிஸ்ட்டு ரெடியாக இருக்குன்னு நமக்கு தெரியும், அனைவருக்கும் அறிந்தது தான் அது. ஏற்கனவே லிஸ்டெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. எப்போ வேணால் பணி நியமனம் இருக்கலாம். மேபி வித்தின் 2 டேஸ் ஜெயலலிதா பிறந்தநாள் வர்ற 24ஆம் தேதி வருது, நாளை மறுநாள் அன்னைக்கு கூட இன்றைக்கே அறிவிப்பை வெளியிட்டு, இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு அறிவிப்பை வெளியிட்டு மிக விரைவில் ஜெயலலிதா பிறந்த நாளில் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்படியே போனாலும் மேக்சிமம் மார்ச் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே பணி நியமனத்தை கொடுக்கணும்னு கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட் நினைக்குது. ஏன்னா அந்த 10,000 பேருன்றது ஒரு 10,000 குடும்பங்கள் அல்ல, 10,000 ஓட்டுகள் அல்ல. ஒரு நபருக்கு குறைந்தது ஒரு 10 ஓட்டுன்னு வைத்தாலும் 10,000 குடும்பம்னு வச்சா அதுவே 1 லட்சம் ஓட்டாயிருச்சு. பல சட்டசபையினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற ஒரு நிலையில் இது இருக்குது. அதனால் நண்பர்களே, கேங்மேன் பணியிடம் கண்டிப்பாக மிக விரைவில் நிரப்பப்படும். அதனால் இத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு வேறு ஜாப்பில் இருந்தாலும் வருத்தப்பட வேணாம். உங்களுக்கு நல்ல முடிவு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. மிக மிக விரைவில் அறிவிப்பு கண்டிப்பாக வெளிவரும். இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு நல்ல அறிவிப்பு வெளிவரும். அப்படி இல்லாட்டாலும் 110 விதியின் கீழே ஒரு அறிவிப்பு வெளியிட்டு பணி நியமனங்கள் உடனடியாக அப்பாயின்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு நண்பர்களே. வாழ்த்துக்கள் அனைத்து கேங்மேன் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.